என் அன்பு குழந்தையே, உனக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லை என்பதனை உன் பிரத்யங்கரா தெரிந்து கொண்ட பிறகு அதனை என்னவென்று உனக்கு சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் தாயானவள் உன்னோடு பேச நினைக்கின்ற இந்த நேரம் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் எப்பொழுதுமே உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த பிரத்யங்கரா நான் உனக்காக எப்பொழுதும் உன்னை தேடி வரும் இந்த நேரங்களில் எல்லாம் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நான் சரியாக கவனித்து எப்பொழுதும் அதில் இருக்கின்ற நன்மை தீமைகளை உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரம் உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதை எல்லாமும் உனக்கு நான் தெளிவாக எடுத்துச் சொல்லி விடுவேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த காலம் உனக்கு ஒவ்வொன்றையும் உருவாக்கி கொடுக்கும். இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும். நடக்கும் நன்மைகளை என்னவென்று உணர்ந்து உனக்கு அதில் இருந்து நீ அடுத்தது அடையக்கூடிய ஒவ்வொரு லட்சியத்தையும் உனக்கு உணர்த்தும். என் பிள்ளையே, உனக்கு நேரம் சரியில்லை என்பதனால் இன்று இந்த பிரத்யங்கரா என்னுடைய தீபத்தை நான் தொடச் சொன்னதற்கு என்ன காரணம் தெரியுமா? தெய்வத்தின் தீபத்தை தொடுகின்ற வாக்கியமும் தெய்வத்தின் பாதத்தை பணிகின்ற வாக்கியமும் கிடைக்கின்ற பிள்ளைகள் எப்பொழுதும் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலும் தோற்றுப்போக மாட்டார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் அவர்கள் நினைத்ததை அடையாமல் செல்ல மாட்டார்கள். சூழ்ந்து நின்ற பிரச்சனைகளை எல்லாம் கவனித்து சுற்றி வருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து ஒவ்வொன்றையும் தெளிவுபடுத்திக் கொள்வார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இத்தனை நாளும் என் பிள்ளை நாம் யோசித்தது போல நம் வாழ்க்கையும் நமக்கான ஆச்சரியங்களை நிறைவாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிறைவான புரிதலை நீ அனுபவிக்க வேண்டும். நிறைவான மகிழ்ச்சியை நீ எப்பொழுதும் மன நிறைவோடு உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. பிரத்யங்கரா உன்னை தேடி வந்து உனக்கு தீமைகளை கொடுப்பவர்களை எல்லாம் உன் முன்னால் நிறுத்த வேண்டும் என்று நினைப்பதற்கு ஒரு காரணம், நீ நல்லபடியாக வாழ வேண்டிய குழந்தை. உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். உன்னை ஆட்டி படைக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வர வேண்டும். உனக்கான நேரங்களில் நீ என்ன யோசிக்கிறாயோ அதுவெல்லாம் உனக்கு சரியாக கிடைக்க வேண்டும். மேலும் மேலும் உன்னை மீட்டெடுக்கும் இந்த நேரங்களில் நீ எப்பொழுதுமே ஒவ்வொன்றையும் தெளிவுபட உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
தெய்வம் உன்னை எப்பொழுதுமே கைவிடாது. இந்த பிரத்யங்கரா எந்த நிலையிலும் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். மனம் தடுமாறி நின்றாலும் சரி, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தினாலும் சரி, அம்மா சொல்வது உண்மை. இந்த தாய் உன் வாழ்க்கையில் நடத்துவது எல்லாம் உண்மை. உனக்கென நான் சொல்லித்தரும் விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதும் மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும் அல்லவா? இத்தனை காலமும் நமக்கு நேரம் சரியில்லாமல் தான் இருந்தது. அப்பொழுது எல்லாம் வராத தாய் இப்பொழுது வந்திருக்கிறாள் என்று நினைக்கிறாயா? காரணமில்லாமல் நான் வருவேனா? என் பிள்ளையே, உன்னை தேடி நான் வருகிறேன் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற ஏதோ ஒரு விஷயத்தில் நீ உண்மையை புரிந்து கொள்ளப் போகிறாய் என்று அர்த்தம். தெய்வம் உன்னை சூழ்ந்து நிற்கிறது என்றாலே அதற்கு அர்த்தம் அதுதானே. இந்த பிரத்யங்கராவும் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதும் அதற்கான காரணம்தானே. இனி நடந்து முடிந்ததை எல்லாம் யோசித்து என் பிள்ளை நீ கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்காக நான் ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லி உன்னை புரிய வைத்திருப்பேன். உனக்கான நேரங்களில் உன்னை மீட்டு நான் உன்னை நல்லபடியாக வாழ வைத்திருப்பேன் என்பதனை நீ மறக்காதே. இந்த தெய்வத்தினுடைய அன்பு உன்னை எப்பொழுதுமே சந்தோஷப்படுத்தி கொண்டிருக்கும் அன்பு. இந்த தெய்வத்தின் அன்பு எப்பொழுதுமே உன்னை நல்லபடியாக மீட்டெடுக்கும் அன்பு என்பதனை நீ மறக்காதே. காலம் உனக்கு பதில் சொல்லும் என்பதனை விட உன் தாயானவள் உனக்கான பதிலை உன்னிடத்தில் கொடுப்பாள் என்பதனை நீ மறக்காதே. எப்பொழுதெல்லாம் உனக்கு பிரச்சனைகள் வருகின்றதோ அப்பொழுது எல்லாம் நான் உன் அருகில் நிற்பேன். உனக்கு நேரம் சரியில்லை என்ற நிலை வரும் பொழுது அந்த இடத்தில் அந்த நேரத்தை நான் சரி செய்து கொடுப்பேன். ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உனக்கு நான் நடத்தி கொடுக்கும் காலத்தை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். என்னவானாலும் சரி, ஏதுவானாலும் சரி, உனக்காக நான் இருக்கும் பொழுது நீ எதையுமே நினைத்து பதறிக்கொண்டிருக்க வேண்டாம். எதையுமே யோசித்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். நன்மைகளுக்கு உனக்கு நான் பொறுப்பெடுத்து உன்னை மேலும் மேலும் மீட்டெடுக்க உன்னோடு உறுதுணையாக நிற்பேன். சுற்றி வந்த தீமைகளை எல்லாம் வேரறுத்து உன்னை சூழ்ந்து வருகின்ற நன்மைகளுக்கு எப்பொழுதும் நான் கட்டுப்பட்டு நடப்பேன். என் பிள்ளையே, தெய்வம் என்பது எங்கே என்று நாம் தேடி தேடி அலைய வேண்டிய அவசியமில்லை. தெய்வத்தின் அன்பை நாம் அங்கும் இங்கும் ஓடி ஓடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. தெய்வம் இருப்பதை நீ உணர்ந்து கொண்டாலே அது போதும். இந்த தெய்வம் இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது போதும். எப்பேற்பட்ட நிலையாக இருந்தாலும் அதிலிருந்து நீ நிச்சயமாக கடந்து வருவாய் என்பதுதான் உண்மை. எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் அந்த கஷ்டம் உனக்கு நல்ல பதிலை கொடுக்கும் என்பதுதான் உண்மை.
உன்னை மீட்டெடுக்கும் நேரம். இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலைகளிலும் உனக்கான புரிதலை கொடுக்கும் நேரம். உன்னை சுற்றி வந்து உன்னை சோதனைக்கு ஆளாக்க நினைத்த மனிதர்களிடமிருந்து உனக்கு விடுதலையை கொடுக்கின்ற நேரம். நேரம் சரியில்லை என்றால் அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? உன்னை சுற்றி வருகின்ற சில விஷயங்கள் உனக்கு சரியான புரிதலை கொடுக்காமல் இப்பொழுது உன்னை காயப்படுத்தி கொண்டிருப்பதுதான். உனக்கு எந்த நல்லதை நடத்திவிட துணிந்து நின்றாலும் அந்த நல்லதை உனக்கு இந்த வாழ்க்கை நடத்தி கொடுப்பதில்லை. கைக்கு எப்பொழுதுமே எட்டும் என்று நினைக்கின்ற விஷயம் வாய்க்கு எட்டாதது போலத்தான் உனக்கு மாறிக்கொண்டிருக்கின்றது. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்குரிய புரிதலை சரியாக கொடுக்காமல் நிற்கும் பொழுது என் பிள்ளை நீ இதையெல்லாம் நினைத்து இனி ஒருபோதும் நீ கலங்கக்கூடாது. இந்த தெய்வத்தின் அன்பை யோசித்து என் பிள்ளை ஒருபோதும் நீ வருந்தக்கூடாது. மனமுடைந்து நாம் கலங்குகின்ற நிலை வரும்பொழுது எப்பொழுதும் நாம் நினைப்பது என்ன தெரியுமா? நம் தெய்வம் நமக்கு கை கொடுக்கவில்லையே என்பதுதானே. ஆனால் எதுவென்றாலும் நமக்கு கை கொடுக்க தெய்வம் முன்னிற்கும் நேரங்கள் இனியும் உனக்கு இருக்கிறது. தெய்வம் கை கொடுப்பதை நீ அந்த நேரத்தில் உணராமல் போயிருக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு வடிவில் தெய்வம் உன் வாழ்க்கையில் வந்தது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் அது உனக்கு புரியும். எப்பொழுதாவது இந்த வாழ்க்கையில் உனக்கு அது வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது. தெய்வத்தின் அருளாசிகள் உனக்கு எப்பொழுதும் நிறைவான மனநிலையை கொடுத்து உன்னை நம்பிக்கைப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் காலம் இந்த பிரத்யங்கரா உன்னை தொடர்ந்து வந்து உனக்காக பயணிக்கும் இந்த காலம் இனி எப்பொழுதிலும் என் பிள்ளையினுடைய அதிசயங்களை நிச்சயமாக உருவாக்கி தரும் என்பதனை நீ மறக்காதே. நீ நினைக்கலாம் தெய்வம் எங்கே வந்தது, யாருக்கு உதவி செய்தது என்று. ஏதாவது ஒரு ரூபத்தில் தெய்வம் வரும். ஏதாவது ஒரு ரூபத்தில் தெய்வம் உனக்கான உதவிகளை செய்து கொடுக்கும். அது எப்பொழுது எப்படி நடக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் நடக்கும் பொழுது அது சரியாகவே நடக்கும் என்பது உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக புரிய வரும். அது நடக்கும் நேரம் உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்வாய். நாம் இருக்கும் இடமெல்லாம் நமக்கு எல்லோராலும் சந்தோஷம் கிடைக்கிறதோ இல்லையோ, நன்மைகள் உருவாகிறதோ இல்லையோ, ஆனால் தீமை என்பது உனக்கு தொடர்கதை அல்ல என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தீமையான எண்ணங்களோடும் தீமையான சிந்தனைகளோடும் நீ இருந்தது எல்லாம் போதும். வாழ்க்கையில் நம்மை வேதனைப்படுத்தி பார்க்க நினைத்த மனிதர்கள் ஒவ்வொருவரும் இனி நம்மை சுற்றி வந்து நமக்கு நல்லதை கொடுப்பார்கள். அந்த அளவிற்கு அவர்களினுடைய மனதில் நல்ல நிலைகளை நான் உருவாக்கி தர துணிந்திருக்கின்றேன். அவர்களின் மனதில் நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். நடப்பது ஒவ்வொன்றிலும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சிலரின் மனநிலையில் மாற்றங்களை கொண்டு வந்து எந்த இடத்திலும் உனக்கு கெடுதல் செய்யாதபடிக்கு அவர்களை நான் மாற்ற எண்ணுகிறேன். இந்த பிரத்யங்கரா நினைத்தது போல உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் இனி உன்னை தொடரும். உனக்கு பேரதிர்ஷ்டத்தை இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கும். எதை எதையோ எண்ணி நீ பதறியது எல்லாம் தாண்டி இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களில் நீ பெறக்கூடிய வெற்றி உனக்கு நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தும். என் பிள்ளையை, பிரத்யங்கரா நடந்து கொள்கின்ற விதம் உன் மனதிற்குள் சில பதற்றங்களையும் சில தேவையில்லாத சிந்தனைகளையும் கொடுக்கலாம். அம்மா, நீ சொல்வது போல எனக்கு நேரம் சரியில்லை என்று நீ சொல்வதை கேட்டால் என்னுடைய மனம் பதைபதைக்கிறதே என்று நினைத்து என் குழந்தை நீ வருந்தலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உனக்கு நேரம் சரியில்லை என்று சொல்கின்ற நேரம் அதிலிருந்து மீட்டெடுக்கத்தானே நான் வருகின்றேன். நேரம் சரியில்லை என்று நான் உன்னை அப்படியே விட்டுவிடவில்லை அல்லவா? அதற்கான ஒவ்வொரு நிலையையும் நான் உருவாக்கி தரத்தானே செய்கின்றேன். இதற்கான ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நான் உன்னை கடந்து வரத்தானே சொல்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நடக்கும் ஒவ்வொன்றையும் நீ தெளிவுபட உணர்ந்திட வேண்டும். உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று கவனிக்க வேண்டும். எதையுமே தாண்டி இனி வருந்துவதற்கு என் பிள்ளை ஒருபொழுதும் நீ துணிந்து நிற்காதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்கள் எப்பொழுதும் போல உன்னை பேரானந்தப்படுத்துவதும் இனி உனக்கு விரும்பிய விஷயங்களை எல்லாம் நடத்துவதும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். இந்த கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்கும். இந்த நிலையிலிருந்து உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரெல்லாம் நம்மை தேடி வந்து நமக்காக ஒவ்வொன்றையும் உருவாக்கி தருகிறார்களோ அவர்கள் எல்லோருமே இந்த சூழ்நிலையை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மிகுந்த வேதனைகளையும் சோதனைகளையும் அனுபவித்திருப்பார்கள் என்பதுதான் உண்மை. இதைவிட அதிகமான காயங்களை இவர்கள் சந்தித்திருப்பார்கள் என்பதுதான் உண்மை. என்னாலுமே நான் உன் பிரத்யங்கரா உன்னோடு நின்று உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் இந்த காலம் என் பிள்ளை எல்லாவற்றையுமே நீ சரியாக உணர்ந்து கொண்டு முன்னேறி வந்து கொண்டே இரு. உனக்கு நல்ல நேரம் இப்பொழுது ஆரம்பிக்க தொடங்கிவிட்டது. உனக்கான நல்ல காலம் இப்பொழுது உன்னை தேடி வர தொடங்கிவிட்டது. நீ எந்த இடத்தில் எல்லாம் வருந்தி நின்றாயோ அதையெல்லாம் தாண்டி இப்பொழுது உனக்கான அதிசயங்கள் எப்பொழுதும் போல உன்னை தேடி வர தொடங்கிவிட்டது என்பதனை நீ மறந்து விடாதே.
என்றுமே இந்த தெய்வம் உடனிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றுமே இந்த தெய்வம் உடனிருந்து உன்னை காக்கும் என்பதனை நீ நிச்சயமாக கவனிக்க வேண்டும். நேரம் சரியில்லை என்பதனால் தானே நான் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். நேரம் சரியில்லை என்று சொன்னதனால் தானே இப்பொழுது உன்னோடு நான் பேச துடித்து கொண்டிருக்கின்றேன். இனிமேலாவது உனக்கென உருவாகக்கூடிய ஒவ்வொரு நிலைகளையும் நீ சற்று கவனமாக புரிந்து கொள். உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களையும் நீ சரியென்று தெரிந்து கொள். அதே நேரம் ஒரு பிரச்சனை வருகின்றதா, அந்த பிரச்சனையில் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று யோசித்து பெற நினைக்க வேண்டும். ஏதுவென்று நினைத்து அதிலிருந்து நீ மாற்றத்தை அடைய துடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் உணர்ந்திடவும் அதிலிருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிடவும் உன்னால் முடியும். நான் சொல்கிறேன் என்பதற்காக என் பிள்ளை இதையெல்லாம் இப்படியே விட்டுவிடாதே. எதையும் கிடப்பில் போட்டு விடாதே. நீ செய்யக்கூடிய செயல்கள் அத்தனையுமே உன்னை தேடி வருவதும் உனக்கான விருப்பங்களை நடத்தி தருவதும் இன்னமும் உன்னை பேரானந்தப்படுத்தத்தான் துணிந்து நிற்கிறது என்பதனை மறக்காதே. இனி எதிர்பாராததை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளப் போகின்றாய். உனக்குள் இருந்து ஒவ்வொன்றும் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நடத்தி கொடுப்பதையும் நீ கண்டு கொள்ளத்தான் போகின்றாய். யார் இருந்தாலும் இல்லை என்றாலும், யார் உன்னை சுற்றி வந்தாலும் இல்லை என்றாலும், தெய்வம் உன்னை இக்கட்டான நிலையிலிருந்து மீட்டெடுக்க உதவி செய்யும் என்பதனை மறந்து விடாதே. இந்த தெய்வம் எந்த நிலையிலும் உன்னை கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொள். முதலில் இந்த ஒரு புரிதல் உனக்குள் தெளிவாக இருந்தாலே போதும். இந்த ஒரு சிந்தனை உனக்குள் நிறைவாக இருந்தாலே போதும். மற்றது எல்லாம் உனக்கு தானாகவே நடந்துவிடும். மற்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு தானாகவே கிடைத்துவிடும். எதை எதையும் எதிர்பார்த்து நின்று இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நாம் தொலைக்கும் இந்த காலங்களில் நீ எப்பொழுதும் எதையும் விட்டுவிடாதபடி உன்னோடு நான் இருப்பதை நிச்சயமாக நீ கண்டுகொள்வாய். எதையும் தொலைக்காத என் பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பதை நீ என்றுமே கண்டுகொள்வாய் என்பதனை மறக்காதே. பிரத்யங்கரா ஒரு வாக்கு கொடுத்தால் அந்த வாக்கிலிருந்து நான் ஒருபோதும் மீற மாட்டேன். இந்த பிரத்யங்கரா ஒரு விஷயத்தை உனக்கு எடுத்துச் சொன்னால் அதிலிருந்து ஒருபொழுதும் நான் தவற மாட்டேன். இதுதான் உன் வாழ்க்கை என்ற உத்திரவாதம் எப்பொழுதும் உனக்கு உறுதியானதாக இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த வாழ்க்கையில் இது உனக்கு நடக்கும் என்று நான் சொல்கின்ற அந்த உத்திரவாதம் உன்னை சந்தோஷமாக மீட்டெடுக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே.
ஏகப்பட்ட வேதனைகளும் சோதனைகளும் உன்னை தாண்டி வந்து இப்பொழுது உனக்கான இந்த வாழ்க்கையில் உண்மைகளை உணர்த்தி கொண்டிருக்கின்றது. உனக்கான இந்த தருணங்களில் அத்தனை வெற்றிகளையும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. என்னாலும் எது நடந்தாலும் உன்னை நான் வழிநடத்தும் இந்த தாயின் அன்பு எக்காலத்திலும் உன்னை விட்டுவிடாத அன்பு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிரத்யங்கரா என்ற தெய்வம் உடனிருக்கும் பொழுது உனக்கு என்ன கவலை? உனக்கு வருகின்ற எல்லா பிரச்சனைகளையும் நான் சரி செய்து கொடுப்பேன் என்பது நீ அறிந்த உண்மைதானே. உன்னை மீட்டெடுக்கும் இந்த நேரங்கள் எப்பொழுதும் உனக்கான அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் என்பது உண்மைதானே. இதையெல்லாமும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்து, இதையெல்லாமும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து அதற்கு ஏற்றது போல நீயும் மனமகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிரு. உன்னை தேடி நான் வரும் பொழுது உனக்கு எல்லா நிலைகளும் இனி உண்மைகளை உணர்த்துவதை புரிந்து கொள்வாய். எல்லா நிலைகளிலும் உனக்கு விரும்பிய மாற்றங்கள் ஆச்சரியங்களாக நடக்கும் என்பதனையும் நீ கற்றுக்கொள்வாய். காலம் செல்ல செல்ல இந்த வாழ்க்கையும் மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மேலும் இந்த நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து இந்த வாழ்க்கை உன்னை சந்தோஷமாக வாழச் சொல்வதையும் நீ தெரிந்து கொள்வாய். எதிர்பார்த்து நின்று நாம் இனியும் எதையும் பெற்றுவிடப் போவதில்லை. யோசித்து யோசித்து எதையும் தொலைத்து விடவும் வேண்டாம். அதனால் என்ன நடக்கிறதோ அதை நாம் முன்னின்று முன்னெச்சரிக்கையோடு பெற்றுக்கொண்டோமானால் அது போதுமல்லவா? முன்னேற்றத்தோடு இந்த வாழ்க்கையில் எதையுமே நம்மால் நடத்திவிட முடியும். முன்னின்று நமக்கான ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நம்மால் பெற்றுவிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். சந்தோஷத்தை நீ உணரத்தான் போகின்றாய். வேண்டும் என்றாலும் வேண்டாம் என்றாலும் இனி நடக்கும் நல்லது உன்னை எப்பொழுதும் தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கும் அதிசயம் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை உண்மைகளோடு வாழச் சொல்லும் என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. யாரும் யாருக்காகவும் இந்த வாழ்க்கையை எதையும் தியாகம் செய்துவிட்டு செல்லப் போவது கிடையாது. யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் இந்த வாழ்க்கையில் எந்த தீமைகளும் உன்னை நெருங்கப் போவதும் கிடையாது. நீ ஏற்றுக்கொண்டாயானால் அது உன்னுடையது. நீ வேண்டாம் என்று விட்டு விட்டாயானால் அது உன்னுடையது அல்ல. இவ்வளவுதான் வாழ்க்கை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இதையெல்லாமும் நீ உணர்ந்து தெரிந்து கொண்டால் தெய்வம் உனக்கு கொடுக்கின்ற நல்ல நேரம் என்னவென்று புரிந்துவிடும். உனக்கான நல்லது இனி எப்பொழுதும் உன்னை தேடி வரும் என்பதும் நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். எதிர்பார்த்து நின்று வாழ்க்கையில் ஏமாந்த நிலை உண்டு.
இப்பொழுது அதையெல்லாம் தாண்டி அதையெல்லாம் கடந்த ஒரு மனநிலை உனக்குள் இருக்கும் பொழுது நிச்சயமாக இதிலிருந்து நீ உன்னை மீட்டெடுக்க துணிந்து விடுவாய். அம்மா சொன்னது போல உனக்கான நல்ல நேரமும் இனி நிச்சயமாக உனக்கு ஆரம்பித்து விடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருவது இனி உன்னை சூழ்ந்து வரக்கூடிய விஷயங்கள் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். மாற்றங்களை தேடிய இந்த வாழ்க்கையில் அம்மாவின் அருளோடு உனக்கான அதிர்ஷ்டத்தை நான் கொடுக்கும் நேரம் இது என்பதனை நீ மறக்காதே. எந்த நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு செல்ல மாட்டேன். எப்பேற்பட்ட நிலையிலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடப்பதையெல்லாம் நீ தெளிவுபடுத்தி கொண்டாயானால் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதும் மேன்மைப்படுத்தும் என்பதும் உனக்கு புரிந்துவிடும். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்குள் ஆச்சரியங்களை கொடுக்கும் என்பதும் உனக்கு புரிந்துவிடும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லது நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னுடைய நன்மைகள் உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனையும் நீ நிச்சயமாக புரிந்து உணர்ந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. ஆசைப்பட்டது போல எல்லாமும் உனக்கு நடக்கட்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.